oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த வேடந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கிருத்திகையை முன்னிட்டு மூலவரும் உற்சவ மூர்த்தியுமான சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவானை சுவாமிக்கு பல்வேறு வகையான திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை பலவண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கிரிவலம் சென்று பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். கிருத்திகை சிறப்பு பூஜையில் பாணாவரம், நெமிலி, காவேரிப்பாக்கம், சோளிங்கர், காவேரிப்பாக்கம், மகேந்திரவாடி உள்ளிட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.